செப்டம்பர் பதிமூன்று இன்றைய புனித புனித ஜான் கிறிசோஸ்தம். இவர் அந்தியோக்கியாவில் பிறந்தவர். இவரது தந்தை இராணுவத்தில் உயர் அதிகாரியாக இருந்தவர். இவருக்கு ஒரு வயது ஆனபோது தந்தை இறந்தார். அதன்பின் தன் தாயின் அரவணைப்பில் வாழ்ந்தவர் அந்துசாவை சார்ந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத லிபானியூஸ் என்ற அறிஞரிடம் கல்வி கற்றார். கல்வியில் சிறந்து விளங்கிய ஜான் வளர்ந்தபோது கிறிஸ்தவத்தின் மீது ஆழ்ந்த பிடிப்பு கொண்டவராக மாறினார். தார்கஸ் நய தியோடோரிடம் இறையியல் பயின்றார். இரண்டு ஆண்டுகள் கடுந்தவம், நெடுநேரம் நின்றது மற்றும் ஒருத்தல் முயற்சிகள், இரவு முழுவதும் தூங்காமல் இருந்ததால் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டது. கடுமையான வயிற்று வலியாலும் துடித்த இவர் மீண்டும் அந்தியோக்கியாவிற்கு திரும்பினார். கிபி முன்னூற்றி எண்பத்தி ஒன்றில் அந்தியோக்கு ஆயர் மெலிசியூசால் திருத்தொண்டராகவும் முன்னூற்றி எண்பத்தி ஆறில் குருவாகவும் அருட்பொழிவு செய்யப்பட்டார். விவிலிய பகுதி மற்றும் அறநெறி சார்ந்த போதனையால் அடுத்த பனிரெண்டு ஆண்டுகள் எல்லோரின் மதிப்பையும் பெற்றார். பொன்வாய் என்று பொருள்படும் கிறிஸ்தோஸ்தம் என்ற பெயரையும் பெற்றார். கிபி முன்னூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தவக்காலத்தில் இவர் கொடுத்த இருபத்தி ஒரு மறையுரைகளும் மக்களுக்கும் அரசனுக்கும் மனமாற்றத்தை கொடுத்தன. கிபி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கொன்ஸ்தாந்தினோபிள் பேராயராக நியமிக்கப்பட்டார். பல அரசியல் நெருக்கடிகளை சந்தித்த இவர் கிபி நானூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்கு அன்று இறந்தார்.